ஹலோ மக்களே, பச்சோந்தி சூழ்நிலைக்கேற்ப தன்னோட உடல்ல இருக்கிற நிறத்தை மாத்தும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இன்ஃபேக்ட் மனுஷங்களுக்கு கூட நம்ம பச்சோந்தி அப்படின்னு சொல்லி திட்டுறதையுமே பார்த்திருப்போம். ஆனா இதுக்கு பின்னணி காரணம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இதை வாங்க நம்ம இந்த ஜஸ்ட் அ மினிட்ல பார்த்துருவோம். முதல்ல நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சோந்தி தான் இருக்கிற இடத்த வெளியே காட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறத்தை மாத்துது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அது மட்டுமே முன்னணி காரணம் இல்லை. பச்சோந்தி தன்னோட பாடி டெம்பரேச்சரை சமநிலையா வச்சுக்கவும் மற்ற பச்சோந்தி கூட கம்யூனிகேட் பண்ணவுமே இந்த நிகழ்வை நடத்தும். இந்த பச்சோந்திகளோட ஸ்கின்ல டைனி கிறிஸ்டல்ஸ் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நானோ கிறிஸ்டல்ஸ் ஸ்பெஷல் லேயர் மூலமாக தான் இந்த கலர் கான்ட்ராஸ்ட் நடக்குது அப்படின்னு சயின்டிஸ்ட் சொல்றாங்க. அந்த கிறிஸ்டல்களில் லைட் பட்டு அவங்களோட கலரை மாற்றிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பச்சோந்திகள் ரொம்பவுமே ஸ்ட்ரெஸ் ஆச்சுன்னா அதுங்களோட கலரை அதுங்க டார்க் கலரில் மாற்றிக்குமா. இதுவே அவங்க ரொம்பவுமே ரிலாக்ஸ்டாக இருந்தாங்கன்னா அவங்க க்ரீன் இல்லைனா ப்ளூ கலரில் தான் அவங்களோட கலரை மாற்றிப்பாங்க. ஸோ மக்களை, இந்த பச்சோந்தியோட ஃபன் ஃபேக்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுங்களால் ஒரே நேரத்தில் தன்னோட கண்களை வேறு வேறு திசையில் நகர்த்த முடியும். இது அதுங்களோட இரையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ரொம்பவுமே உபயோகமாக இருக்குது. ஸோ மக்களை, இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச அனிமலோட சூப்பர் பவர் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சயின்டிஃபிக் ஃபேக்ட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.